அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு விற்பனைக்கு கொடுக்குறாங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் தான். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் வெள்ளாளகர பஞ்சாயத்தில் தான் வருது. Senthangudi பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வடக்க பார்த்து அமைந்துள்ளது. கார் பார்க்கிங்கும் அவைலபிளாக இருக்குது. வீடு கட்டி ஒரு மூன்றரை வருஷத்துக்கிட்ட ஆகுது. வெளியூர் செல்கிறதால வீடை விற்பனை பண்ணிவிட்டு போகிறாங்க நேட்டிவ் பிளேஸுக்கு. அதனால் வீடை சேல்ஸ் பண்ணுறாங்க. மொத்தம் தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். இடம் மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. இது முன்னாடி நல்ல ஒரு பெரிய கார் பார்க்கிங்காகவே இருக்குது. லெஃப்ட் சைடு ரைட் சைடுலலாம் செட் பேக் இருக்குது. இடம் அகலம் வந்துட்டு நாற்பது அடியும் நீளம் அறுபது அடின்னு சொல்லிட்டு மொத்தம் ரெண்டாயிரத்தி நானூறு சதுரடி இருக்குது. அதில் கன்ஸ்ட்ரக்ஷன் மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ரெண்டாயிரத்தி எழுநூறு சதுரடி கிட்ட பில்டப் பண்ணியிருக்காங்க. மாடியில் ஸ்விம்மிங் பூலும் அவைலபிளாக இருக்குது. இது நல்ல ஒரு அளவு ஸ்பேசியஸான வராண்டா. நல்ல நிலை வந்துட்டு நல்ல அந்த காமாட்சி அம்மன் வாசமலைலாம் போட்டு நல்ல பர்ஃபெக்டாகவே இருக்குது. முன்னாடியும் வாசமலைலாம் கொடுத்து நிலை இருக்குது. அதே மாரியே பின்னாடியும் நிலைய செஞ்சுருக்காங்க. நல்ல லக்ஸரியஸாகவே இருக்குது வீடு. இதுதான் முன்னாடி எப்படி பார்த்தோமோ அதேமாரி பின்னாடியும் அந்த நிலைக்கு அவ்வளோ வுட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. தேக்கில் அவ்வளோ வேலைப்பாடாக செஞ்சுருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டு, திங்ஸ்லாம் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கப்போர்டு வசதிலாம் இப்போ நான் பார்க்குற வீட்டில் இருக்குது. இது வெஸ்டர்ன் டைப்பில் டாய்லெட்டு லோ சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. மொத்தமாக தொண்ணூறு லட்சம் சொல்கிறாங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது ஒரு பெட்ரூமு வித் அட்டாச்சு டாய்லெட்டாகவே வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டில் ஹை சீலிங்காக ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. வாட்டர் ஹீட்டர்லாம் ப்ரொவிஷன் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி எண்ணை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது கிழக்க பார்த்து பூஜை ரூமு வுட்டு ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. கபோர்டெல்லாம் கொடுத்து நல்ல நேர்த்தியாகவே பில்டிங்கை பில்டப் பண்ணியிருக்காங்க. அடுத்து இது ஒரு பெட்ரூமு வித்து அட்டாச்சு டாய்லெட்டும் இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு வசதி அமைந்துள்ளது. இது காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு இருக்குது. இந்த பெட்ரூமில் மணலில் தான் பில்டிங்கை கட்டியிருக்காங்க.
ரிவர் சாண்டில். அடுத்து இது அக்னி மூலையில் கிச்சனு. வீடு வாஸ்துப்படியே அமைந்துள்ளது. கிச்சன்லேயும் போதுமான அளவு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் அமைந்துள்ளது. வாங்குறவங்க வேணும்னா மாடலர் கிச்சனாகவும் அமைச்சிக்கிற அளவு ஸ்பேஸிங் இருக்குது. அடுத்து இது காமனாக ஒரு பாத்ரூம் இருக்குது. ஹை சீலிங்காக தான் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. கொல்லை பக்கமும் நல்ல ஒரு பத்து அடிக்கிட்ட செட்பேக் இருக்குது. சிமெண்ட் ஃப்ளோரிங்காகவே இப்போதைக்கு அமைச்சிருக்காங்க. பக்கம் செப்டிக் டேங்கும் அமைஞ்சிருக்கு. இது ஃபஸ்ட்டு ஃப்ளோர் போகிறதுக்கு ஸ்டேர் கேஸு. வீட்டு உள்ளேயே ஸ்டேர் கேஸை அமைச்சிருக்காங்க. மேலே ரெண்டு பெட்ரூம் இருக்குது. நல்லா கிளஸ்டர்லாம் கொடுத்து ஃபால் சீலிங் பண்ணி நல்லா வீடை நல்லா நேர்த்தியாகவே பில்டப் பண்ணியிருக்காங்க. நிறையா பேர் டியூப்ளெக்ஸ் ஹவுஸாக வீடு சில பேர் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அவங்களுக்குலாம் இப்போ நம்ம பார்க்குற வீடு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்கும். அடுத்து இது ஒரு பெட்ரூமு. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், Senthangudi பஸ் ஸ்டாப்லேருந்து கரெக்டாக ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவிலும் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீடு அமைந்துள்ளது. பில்டிங் மொத்தமாக ஒரு மூவாயிரம் சதுரடிக்கிட்ட இருக்குது. ரெண்டாயிரத்தி எழுநூறுலேருந்து மூவாயிரம் சதுரடிக்கிட்ட பில்டிங் இருக்குது. நல்ல பால்கனி, நல்ல ஒரு பெரிய பால்கனியாகவே இருக்குது. அடுத்து இது ஒரு பெட்ரூமும் நல்ல ஒரு பெரிய பெட்ரூமாகவே இருக்குது. பன்னெண்டுக்கு பதினஞ்சுன்ற சைஸில் இந்த பெட்ரூம் இருக்குது. வித்து அட்டாச்சு டாய்லெட்டும் இப்போ நம்ம பார்க்குற ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் அமைந்துள்ளது. வெஸ்டர்ன் டைப் டாய்லெட்டாக அமைச்சிருக்காங்க. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்புங்க. நல்ல முறையில் நம்மளால் முடிஞ்ச கிளாரிஃபிகேஷன் கொடுப்போம். இது நல்ல ஒரு ஸ்பேசியஸான பால்கனியாகவே இருக்குது. வீடு ஆஸ்தட்டிக் அப்பியரன்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த ஆஸ்தட்டிக் அப்பியரன்ஸாகவே அமைந்துள்ளது. பால்கனி நல்ல ரம்மியமாகவே இருக்குது. மேலே ஸ்விம்மிங் பூல்லாம் கொடுத்துருக்காங்க. mayiladuthurai பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலையும், குட் சமரிட்டன் ஸ்கூல்லேருந்து கரெக்டாக ஒரு மூணு கிலோமீட்டர் தொலைவிலையும் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. அதேமாரி யூரோ கிட்ஸ் ஸ்கூலு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற இந்த வீட்டிலேருந்து வருது. ஸ்கூலு காலேஜ்லாம் பக்கத்துலேயே வருது. அதேமாரி ஃப்யூச்சர் டவுன் லிமிட்லேயும் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. இதுதான் ஸ்விம்மிங் பூல்லு. நல்ல ஓரளவு ஸ்பேசியஸாகவே மேலே ஸ்விம்மிங் பூல் கொடுத்துருக்காங்க. குபேர மூலையில் வாஸ்துப்படி வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க ஹைட்டாக. புதுசாக அமைய உள்ள பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கரெக்டாக ஒரு நாலு கிலோமீட்டர் தொலைவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடும் வருது. ரேட்டும் நல்ல ஓரளவு கரெக்டாகவே சொல்லியிருக்காங்க. கொஞ்சம் கம்மி பண்ணி பேசிக்கலாம். வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.